அண்மையிலே உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய அரசாங்கம் கருணாமனுக்கு தடை விதிச்சிருக்கான் வரையில. இப்போ நாங்கள் என்ன பிச்சையா எடுக்க போகிறோம் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் தடை விதிக்கிறதுக்கு இவ்வளோ காரி. அப்போ இவ்வளோ நாள் இல்லாத தடை இப்போ கூட்டு சேர்ந்தோடனே தடை விதிச்சாங்க. அப்போ இதில் உண்மையாக உங்களுக்கு தெரியும், இதெல்லாம் ஒரு அரசியலுக்கான ஒரு நாடகங்கள் தான். ஏன்னா நான் உங்களுக்கு தெரியும், பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் கிட்டத்தட்ட 87ஆம் ஆண்டு நினைக்கிறேன், 87, 88, 86 அந்த பகுதியில் கைது செய்யப்பட்டு அங்கே சிறைச்சாலையிலே இருந்தான். கிட்டத்தட்ட 8 மாதம் இருந்திருக்கேன். அப்போ 8 மாதம் நான் சிறைச்சாலையில் இருக்கக்குள்ள கண்டுபிடிக்காத குற்றச்சாட்டை இப்போ பிரிட்டிஷ் அரசாங்கம் கண்டுபிடிச்சிருக்கு. அப்போ எப்படியான ஒரு பொக்க அரசாங்கம் கொண்டு பாருங்க. அப்போ அந்த கண்டுபிடிச்சி கையில் விலங்கை போட்டு கொண்டு போயிருக்கலாம் உள்ள. அவனால் தான் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டாங்க. அவங்கள அரசு மரியாதையோட கட்டுநாயக்கா விமான நிலையம் வரைக்கும் ஆயுதத்தோட வந்தாங்க இறக்குறது. அப்போ அப்படி கொண்டு விட்ட பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு இப்போ முழங்கிருக்கு கருணாமா புலவுடியார். ஆகவே இதெல்லாம் ஒரு தமிழர்கள் எங்களுடைய குறிப்பாக கிழக்கு தமிழர்கள் இருப்பை சூறையாடுவதற்கான நடவடிக்கை. இதற்காக புலம்பெயர்ந்து வாழ்கிற சில அடிவருடிகளும் ஒத்துழைச்சு கொண்டிருப்பாங்க.